வள்ளலார் பெருமகனாருடைய பிறந்தநாள் என்று அவருக்கு எனது எங்களது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் நான் அந்த அவருடைய மனைக்கு, அவருடைய இல்லத்திற்கு அருகாமையே வசிப்பவன். அதற்காக அவருடைய எங்களது நமஸ்காரங்கள். ஆனால் தமிழக அரசு இன்று மதுக்கடைகளை இன்றும் திறந்து வைத்துள்ளது. ஒரு வள்ளலார் பெருமானுடைய இந்த மண் பிறந்த இந்த தமிழ்நாட்டு மண்ணில் எல்லா மது போதைக்கும் அடிமையாகணும் என்று திறந்து வைத்துள்ளார்கள். இதுதான் இவர்கள் செய்வது. இந்த பத்து ரூபாய் தான் இவர்களுக்கு பிழைப்பை கொடுக்கின்றது. இவர்களுக்கு அரசியல் பிழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. மிகவும் வேதனை அளிக்கிறது. இப்போ நீங்கள் தீர்ப்பை ஒன்று பார்த்திருப்பீங்க. நாங்கள் சிபிஐ என்கொயரிக்காக வழக்கு போட்டோம். அங்கே என்ன சொல்லுது அந்த நீதிமன்றம்? காவல்துறை இன்னும் விசாரணையை ஆரம்பிக்கவில்லை, அதற்குள் உங்களுக்கு காவல்துறை மீது அவநம்பிக்கையா, அதனால் சிபிஐ கேட்கின்றீர்கள், அதனால் கொடுக்க முடியாது என்றார். ஆனால் அதே நீதிமன்றம் சென்னையில் இருக்கிற தனி நீதி நீதிபதி அந்த வழக்கு போடப்பட்டதோ எதற்கென்றால் எஸ்ஓபி, அதாவது ஸ்டாண்டர்ட் ஆபரேஷன் ப்ரொசீஜர்ஸ், அதற்கு வழிவகை செய்து அதை வருங்காலங்களில் அது எவ்வாறு ஒரு தேர்தல் பிரச்சாரங்கள் செய்ய வேண்டும், மற்ற கட்சிகள் ஃபாலோ பண்ண வேண்டும் என்றுதான் வழக்கு. அந்த வழக்கு கூட ஒரு மனுதாரர் அவர் மனுவை அரசுக்கு கொடுக்க வேண்டும். அந்த மனு அரசு பரிசீலனைக்கு செய்யவில்லை என்றால் தான் நீதிமன்றம் செல்ல வேண்டும், அவசர கதியாக இருந்தால் தவிர. இங்கே முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அந்த பி எச் தினேஷ்குமார் என்கின்ற திமுக சார்ந்த உறுப்பினர் ஒரு மனுவை அளித்துள்ளார். அளித்துவிட்டு அன்னைக்கே வழக்கு போடுறார். நீதிபதி எடுத்தோடனே எங்களெல்லாம் நீ யார், நீ எதுக்கு வந்திருக்க, இங்கு காயறதுக்கு முன்னாடி நீ எப்படி வழக்கு போடலாம்னு கேட்கிற நீதிபதிகள், இந்த நீதிபதி ஏன் கேட்கவில்லை அவரை? இந்த கேள்விக்கு அவர் ஏன் பதில் சொல்லவில்லை என கேட்கவில்லை. ஆனால் அவர் கேட்டதோ வழிவகைகள், அதாவது ஆல்ரெடி எஸ்ஓபிஸ் போட்டுட்டு அதன் வழிவகையில பின்பற்ற வேண்டும், கட்டளைகளை பின்பற்ற வேண்டும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் என்று. இதை சார்ந்த ஒரு வழக்கு ஏற்கனவே தாவா தவெக போட்ட வழக்கு ஒன்று நிலுவையில் உள்ளது. அதில் தான் நாங்கள் இம்ப்ளீட் பெட்டிஷன், Desiya Makkal Sakthi Katchi implead petition போட்டது. அதில் அஞ்சு லட்சம் கட்டு சொன்னோடனே நாங்கள் ஐம்பது ரூபா கூட இல்லை, பரவாயில்ல, இந்த நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், ஆனால் கட்டணங்கள் மட்டும் நீங்கள் வசூலிக்க முடியாது, ஏனென்றால் அதற்கான சட்டங்கள் எதுவும் கிடையாது என்று அதை நிறுத்தி கொண்டோம். அப்படி பதினாறாம் தேதி அந்த வழக்கு வர பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அந்த வழக்கு வர இருக்கின்றது. அப்படி இருக்க அதே போன்ற சாராம்சத்தை கொண்ட ஒரு வழக்கை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதிலே காவல்துறை மெத்தனமாக வேலை செய்கிறது, காவல்துறை சரியாக வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றீங்க. அந்த எஸ்ஐடி கூட நீங்க எப்படி பண்ண முடியும்னா, அதாவது சிறப்பு புலனாய்வு அமைப்பு, விசாரணை அமைப்பு, அது எப்படி நீங்க ஃபார்ம் பண்ண முடியும்னாக்கா, நீங்க அரசு வழக்கறிஞரிடம் ஒரு பட்டியலை கேட்கணும், எந்தெந்த அதிகாரிகள் இதற்கு தேர்ந்தெடுக்கலாம் என்று. அந்த பட்டியலிருந்து தேர்ந்தெடுத்து தான் நீதிபதிகள் அவர்களை அமைப்பார்கள். ஆனா இங்க இதே நடந்தது எங்க பல்வேறு வழக்குகள். எது நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு, வேற எங்கேயும் போவேணாம், அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு பெஞ்சு என்ன பண்ணுச்சு? மதுரை சென்னை உயர்நீதிமன்ற பெஞ்சு இப்படி தானே பண்ணுச்சு. ஆனால் நீங்கள் ஏற்கனவே முடிவு செய்தது போல ஏதோ டப டபன்னு ஒரு நாலு அறிவிக்க நாலு போட்டு வேண்டுமென்றால் நீங்கள் இன்னும் சேர்த்துக்கொள்ளலாம் என்று அந்த கார்கு கீர்குன்னு போட்டு போட்டிருக்கீங்க. இதே காவல்துறை தங்கள் மீதான குற்றங்களுக்கு அவர்கள் மீதான தவறுகளை எவ்வாறு விசாரிக்க முடியும்? விசாரிக்கவே முடியாது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் காவல்துறை மெத்தனமாக விசாரித்துக் கொண்டிருக்கிறது, சரியாக விசாரிக்கவில்லை என்று சொல்கிறீர்கள். மதுரை கிளையினுடைய சென்னை உயர்நீதிமன்றமோ விசாரணையே நடைபெறவில்லை என்று சொல்கிறார்கள். இரண்டு வேறான தீர்ப்புகளாக உள்ளது. இது எல்லாம் என்ன, இந்த நாட்டிலே மக்களுக்கு நம்பிக்கை இழக்கும் சூழல் இல்லையா உருவாக்கி உள்ளீர்கள். நீதிபதியினுடைய தாயார் ஒரு முன்னாள் திமுகவுடைய எம்எல்ஏவாம். அப்புறம் இவருடைய திரும இந்த நீதிபதியினுடைய திருமண குழ அதாவது பெண் குழந்தையினுடைய திருமணத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவுடைய தலைவர் கலந்து கொண்டுள்ளார். இது எல்லா வலைதளத்திலும் பிளாஷ் ஆகிக்கிட்டு இருக்கு. நீதிமன்றமும் நீதி நீதியின் மீதும் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் எல்லாம் செயல்பட வேண்டும். இந்த வழக்கில் இருந்து ரெஸ்கியூ இல்லவா ஆயிருக்கணும். நீங்க நீங்க ரெஸ்கியூ ஆகாம அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு அதுல ஒரு கட்சியை வந்து நீங்க நல்லா தாக்கி பேசிட்டு பேசியிருக்கீங்க, கட்டளையிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த அந்த தீர்ப்பை உங்களுக்கு வரும் விசாரணையே எப்படி போகும்? அந்த கோணத்தை நோக்கி அல்லவா போகும். நீங்க நடுநிலையாளராக இருக்க வேண்டிய நீதிபதி நீங்கள் இல்லை என்பதுதான் Desiya Makkal Sakthi Katchiயினுடைய கருத்து. Desiya Makkal Sakthi Katchiயினுடைய கருத்து மட்டுமல்ல, இன்று தெருவிலே செல்லும் அனைத்து மக்களுடைய கருத்துக்களாகவும் உள்ளது என்பதை இங்கே தெரிவிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. தெரிவித்துக் கொள்கிறேன்.